நாம் இன்றைக்கி கத்திரிக்காய் பருப்பு டால் தான் பண்ண போகிறோம். டால் பண்ணுறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மூணு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அஞ்சு கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் பொடிச்சிருக்கேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு கத்திரிக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் பருப்பு டால் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த பருப்பு டாலை சாதம், இட்லி, தோசையோட சைட் சாஸ் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.